பண்ணிட்டேன் விளங்குது, என்ன மன்னிச்சிருப்பா, என்ன தர முடியல, முடிஞ்சா நான் கொஞ்சம் கொஞ்சமா தர்றேன், தர முடியலாட்டி எல்லாம் நீ மன்னிச்சிரு என்று நீங்கள் போய் கேட்டுக்கொள்ளுங்கள். ஏன்னா அந்த நாள்ல எந்த தீனாருக்கு மதிப்பு இருக்காது. இப்ப நீ தீனாரை திருப்பி கொடுக்கலாட்டி நாளைக்கு போய் தீனாரை வச்சுக்கன்னு கொடுத்தா தீனார் வேல்யூவேஷன் இல்லை, திருகத்தை வச்சுக்கன்னு கொடுத்தா திருகத்துக்கு மதிப்பில்லை, டாலர் தூக்கி கொடுத்தா டாலர் வாங்குவார் யாரும் இல்லை. இன்கானலவு அமலுன் சாலிஹுன், நல்ல அமல்கள் தான் இங்க வேல்யூவேஷன், நல்ல மதிப்பு பொருந்தியவைகள். அதை வச்சுதான் நாளை மறுமையில பேசப்படும். யார்கிட்ட எவ்வளவு காசு இருக்குன்னு பேசப்படாது, யார்கிட்ட எவ்வளவு நல்லமல்கள் இருக்கிறது அதை வச்சுதான் தீர்ப்பளிக்கப்படும். அடுத்து நல்லமல் இருந்துச்சுன்னா அப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான், அவருக்கு இருந்து ஊகித மின் ஊபி கதிரி மதுரமத்திஹி, இவர் செஞ்ச அநியாயத்துக்கு தகுந்த மாதிரி அவர்களிடமிருந்து அந்த நல்லமலை எடுப்பான், எடுத்து இவர் கையிலே கொடுப்பான். அநியாயம் செஞ்சவர் கையில நான் தொழுதிருப்பேன், ஒரு வருஷம் தொழுதிருப்பேன், ஒருத்தனுக்கு அநியாயம் பண்ணிருப்பேன், அந்த அநியாயத்தை தொழுகையோட கம்பேர் பண்ணி பார்த்தா ஒரு வருஷம் தொழுகை தேவைப்படுதா? இந்த அப்படி வச்சுக்க, நான் தொழுத தொழுது எனக்கு கிடைக்கலாட்டி அதை விட ஒரு பெரிய இழப்பு ஒண்ணு இருக்குமா? நான் நோன்பு வச்சு நான் ஒரு காரியத்தை செஞ்சு அந்த நன்மை எனக்கு தானே கிடைக்கணும். நான் சாப்பிடுறேங்க, உங்க வயிறு நிறைஞ்சா என்னத்துக்கு ஆகுது? நான் சாப்பிடுவேனா? என்னடா இது அநியாயமா இருக்குது, நான் சாப்பிடுறேன் என் வயிறு நிறைய மாட்டேங்குது, அவன் வயிறு நிறைஞ்சுக்கிட்டு இருக்கு. கேட்போம்ல, மறுமையில அப்படித்தான் ஆகுமா? நீங்கள் தொழுவீர்கள் உங்களுக்காக உலகத்துல, ஆனா மறுமையில அந்த தொழுகை உங்களுக்கு கிடைக்காது. நீங்க நோன்பு வைப்பீங்க, மறுமையில உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்காது. நீங்க ஜக்காத்து கொடுப்பீங்க, மறுமையில அந்த ஜக்காத்துடைய பிரதிபலன் கிடைக்காது. ஏன்? வேற யாராவது ஒருத்தருக்கு அநியாயம் பண்ணிருப்பீங்க, அல்லாஹ் தூக்கி இந்த நாலு மாசம் தொழுகை எப்படி, நாலாயிரம் ரூபாய் ஜக்காத்து எப்படி, அந்த ஹஜ் எப்படி, இந்த உம்ரா எப்படி, இந்த நபில் தொழுகை எப்படி, இந்த Quran நன்மை எப்படி, இந்த தஸ்பீஹ் எப்படி, இருக்கிற பூரா புடிங்கி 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 தூக்கி எல்லாம் கொடுத்துருவான். வெறுமனே நிப்பீங்க. கடைசியில உன்ட்ட இல்லைன்னா என்னத்துக்கு ஆறுது? ஒருத்தன் எந்திக்கிறான், இவன் எனக்கு அடிச்சா, என்ன என்ன அநியாயம் பண்ணா, ஆனா உங்க கையில குடுக்கறதுக்கு நன்மை இல்லை, என்ன பண்ணுவான் அல்லாஹ்? கொண்டா ஓன்ட்ட இருக்க தீமையை கொண்டா. இந்த ஆள் விபச்சாரம் செஞ்சிருக்க மாட்டார், அநியாயம் செய்யப்பட்ட விபச்சாரம் செஞ்சிருப்பான், எடு விபச்சாரத்தினுடைய நன்மையை தீமையை தூக்கி வச்சுக்க தலையில. நன்மையை செஞ்சுட்டு போனா தீமையை வாங்கி நரகத்துல போய் விடக்கூடிய சூழல் ஏற்பட்டுரும். மத்தவங்களுக்கு தீங்கு செய்யற எந்த காரியமும் நீ யோசிச்சு பார்க்க வேண்டியது, இதனால யாருக்காவது பாதிப்பு வருதா? கூடாது, இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது இல்ல, இதை தூக்கி எறிஞ்ச வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கூடாதுன்னு ஒரே வார்த்தையில தீர்ப்பளிச்சிடலாம். அதே மாதிரி யாருக்கு எந்த நன்மையும் இல்லை, நான் ஒரு காரியம் செய்யறேன், அந்த காரியத்தினால யாரும் பாதிக்கப்படல, யாரும் வந்து முறையிடல, ஏன்பா இப்படி செஞ்சேன்னு கேட்கல, ஆனா யாருக்கு எந்த நன்மையும் இல்லைன்னு வச்சுக்குவோம், ஒருத்தனுக்கும் பிரயோஜனமும் இல்லை. பிரயோஜனம் இல்லாத காரியத்தை தான் ஒண்ணு ஒண்ணு இல்லை, நன்மையும் இல்லை தீமையும் இல்லை. Islam சொல்லுது செய்யக்கூடாத காரியத்துல அதையும் சேர்த்துக்க. அது என்ன நன்மையும் இல்லாம தீமையும் இல்லாம ஒரு காரியம்? ஒரு காசுக்கு புண்ணியம் இல்லாம என்ன வேலையை நீ செய்யற? செஞ்சா மறுமைக்கு நன்மை கிடைக்கிற மாதிரி செய். அதை நீ செய்யற காரியம் ஏதோ ஒரு இடத்துல உன்னை கொண்டு போய் நரகத்துல தள்ளும். இந்த ரெண்டுல இடைப்பட்டு உபயோகம் இல்லாமல் வீணாக ஒரு காரியம் ஒரு காரியத்தை செய்யலாமான்னு கேட்கிறாங்க. இதனால் ஏதாவது பயன் ஏற்படுமான்னு பாக்குறோம். ஒரு காசுக்கு பிரயோஜனம் இல்ல, செய்யாத. வாஸ்து மீன் வாங்கிக்க ரெண்டு லட்சம் ரூபா, ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்து ஒரு மீனை வாங்குற ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஒரு பிரயோஜனமும் இல்ல. ரெண்டு லட்சம் ரூபா போச்சு. இருநூறு ரூபாய்க்கு நூறு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அழகா போனோம்னா மீன் வாங்கிட்டு வந்து கறி வச்சு திங்கிற மீனை பிடிச்சி ரெண்டு லட்சம் மூணு லட்சம் புருடா விட்டு வித்துக்கிட்டு இருக்கிறாரோ வாங்கிட்டு போவாங்களாம். வாங்கிட்டு வரலாமா? எதுக்கு என்ன பிரயோஜனம் வாங்கிட்டு வந்து வீட்டை அடைச்சிட்டு உட்கார்ந்துருக்கும். தேவையில்லாம அதுக்கு சோறு போட்டுக்கிட்டு தண்ணி வச்சுட்டு கரண்ட் போட்டுக்கிட்டு அதை பராமரிச்சு உட்கார்ந்துருக்கணும். உனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஒரு காசுக்கு பிரயோஜனம் இல்லை. பிறகு செய்யற செய்யாத. திருமண நிகழ்ச்சிகள்ல ஆடம்பரம் வீண் விரயம் செய்யலாமா? வீடு வீடா வாழைமரம் கட்டுற ஏதாவது பிரயோஜனமா? வாழை மரம், அந்த வாழை மரத்தை வச்சு அந்த வாழை இலையை எடுத்தவனா தின்னாமனா சரி வாழை மரத்தை கெட்டு. அது அந்த வாழை மரத்தினுடைய நிழல்ல ஒருத்தன் ஒதுங்கி நிழல் வச்சாமனா சரி வாழை மரத்தை கெட்டு. அந்த வாழையை வச்சு வேற ஏதாவது பயன்பாட்டுக்கு வச்சுனா கெட்டு. ஒரு பிரயோஜனம் இல்ல, எந்த புண்ணியமும் இல்ல. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தூக்கி கட்டி வச்ச, சாயங்காலம் வாடி போச்சு, தூக்கி ஆத்துல போட்ட, குப்பையில போட்ட, எதுக்கு வாழை மரம்? காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தூக்கி பூமாலையை கழுத்துல போட்டுட்டு மாப்பிள்ளை பொண்ணுன்னு நின்ன, ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா ரெண்டு கிலோ மூணு கிலோ பூ தூக்கிட்டு சுமந்த, எதுக்கு சுமந்த? என்ன அதனால உனக்கு என்ன கிடைச்சது? பாக்குறதுக்கா நல்லா இருந்துச்சா? பார்க்கவும் நல்லா இல்ல. சரி நல்ல அது போட்டதுனால உனக்கு நல்ல புத்துணர்ச்சி வந்துச்சா? இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் அழுக்கானதான் மிச்சம். எதுக்கு அந்த பூமாலை? எதுக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய்? செய்யலாமா கூடாதா? செய்யாத, வீண் விரயம், உபயோகம் இல்லை, நன்மையும் இல்லை தீமையும் இல்லையா, செய்யக்கூடாது. Quran ல பல்வேறு இடத்துல அல்லாஹ் சொல்றான். இருபத்தி மூணாவது அத்தியாயம் மூணாவது வசனத்துல சொல்றான், வல்லதீனஹும் அனில் லக்வி முரிலூன். நல்ல மக்கள் மூமின்கள், வெற்றியடைந்த மூமின்களுடைய பண்புகளை பற்றி சொல்லும் போது அவர்கள் வீணானவற்றை விட்டு விலகிக் கொள்வார்கள். இந்த காரியம் வீணானது, உபயோகம் இல்லாததா செய்ய மாட்டார்கள். இருபத்தி எட்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்துல சொல்றான், வைதா சமிஉல் லக்வ அஅரது அன்ஹு வகாலு லனா அஅமாலுனா வலக்கும் அஅமாலுக்கும் சலாமுன் அலைக்கும் லா நப்தகில் ஜாஹிலீன். நல்ல மக்கள் வீணான சொற்களை காதுகளில் கேட்டால் அஅரது அன்ஹு, அதை புறக்கணித்து சென்று விடுவார்கள். சலாமுன் அலைக்கும், சலாம் சொல்லிட்டு ஒதுங்கிடுவான்.
வாட உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் பேசுவோம், ஒரு பிரயோஜனம் இருக்காது. போய் உட்கார்ந்து பேசினா உட்கார்ந்து மணிக்கணக்கில் நேரத்தை தான் காலி பண்ணுவாங்க. ரொம்ப பயங்கரமா உலக அரசியலே அலசுற மாதிரி உட்கார்ந்து கடையில டீ கடையில டீயை வாங்கி குடிச்சு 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 நாலு டீயை குடிச்சதான் மிச்சம். டீ கடைக்காரனுக்கு வேணா லாபம் கிடைச்சிருக்கலாம். இவன் அரை மணி நேரத்துல ஒரு காசு புண்ணியம் இல்லாத வேலையை செஞ்சிருப்பாங்க. அது மாதிரி வா பேசலாம்னு கூப்பிட்டா நல்ல மக்கள் சொல்வார்களாம், காலு இல்லைன்னா ஆமாலுனா வழக்கும் ஆமாலுக்கும், ஓ வேலைக்குரியது உனக்கு, நீ செஞ்சது உனக்கு, நான் செய்யறதுக்கான கூலி எனக்கு. ஆள விடுப்பா சலாம் அலைக்கும், சலாம் போட்டுவார்களா நபுத்தகில் ஜாகிலீன், இந்த வீணர்களோடு முட்டாள்களோடு நாங்கள் இருக்க மாட்டோம், அதை நாங்கள் விரும்ப மாட்டோம் என்று அவர்கள் சொல்லிவிடுவார்கள். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்திலையும் உபயோகம் இல்லை அப்படின்னா ஒரு முஸ்லீம் அதை நிராகரிச்சிட தூக்கி போட்டுற வேண்டியதான். உபயோகம் இருக்குதா பார்க்கணும், உபயோகம் இல்லையா தூக்கி கடாசிடலாம். அதே மாதிரி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொல்றாங்க ரொம்ப தெளிவா, சந்தேகமா இருக்கு உனக்கு, இது ஹராம்னு சொல்ல முடியல, இது ஹலால்னு தீர்ப்பளிக்க முடியல, டவுட் வந்துருச்சு, இது வந்து வீணானதுன்னு முடிவெடுக்க முடியல, பிறருக்கு கேடு செய்யறதுன்னு முடிவெடுக்க முடியல, இது நிர்பந்தம்னு முடிவெடுக்க முடியல, இது ஹலாலு அப்படின்னு முடிவெடுக்க முடியல, இப்படியே குழம்புறியா? சந்தேகமா இருந்தா அதுலயும் கால் வைக்காத, அந்த காரியத்தையும் செய்யாத. Islam சொல்லுது. டவுட் அங்கிட்டு இங்கிட்டு இருக்குதா, ஹலால் மாதிரியும் தெரியுது, ஹராம் மாதிரியும் தெரியுது, ஹலால் மாதிரியும் தெரியுதானேன்னு தின்னக்கூடாது. டவுட்டா இருக்குதா விலகி கொள்ள வேண்டும், அதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தேகத்தின் சாயல் உன் மீது பட்டு விட்டால், சந்தேகத்திற்குரிய காரியத்தை நீ செய்து விட்டால் தடுக்கப்பட்ட காரியத்தை செய்யறதுக்கு கூட நீ தயாராகிடுவாய், சந்தேகமானதை நீ இறங்கிறாத என்ன நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு தகவல்களை சில அடிப்படைகளை உலகத்துக்கு சொல்லித் தர்றாங்க. திருமறை Quran சொல்லுது. அந்த அடிப்படைகள் அனைத்தையும் வைத்து ஆய்வு செய்து பார்க்கிற பொழுது திருமறை Quran உலகத்திற்கு வல்ல இறைவனால் வழங்கப்பட்ட வேதம் தான் என்பதை கொஞ்சம் கூட சந்தேகத்திற்கு இல்லாமல் நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் இந்த வேதத்தை வழங்கி இருக்கிறான் என்பதை சந்தேகத்திற்கிடமில்லாமல் உள்ளத்திலே ஆணித்தரமாக பதிய வைத்துக் கொள்ள முடிகிறது. இது நமக்கு போதுமான, இது இறை வேதம் என்பதற்கு இதை விட பெரிய சான்றுகள் சொல்லப்பட தேவையில்லை, எந்த முரண்பாடும் இல்லை. அல்லாஹ் இது மாதிரி நீ இதுல டவுட் இருந்தா இது மாதிரி உன்னை கொண்டு வந்து காட்டுன்ட்டா உலகத்துல வர எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு சொல்லுது, எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லுது. இவை அனைத்தையும் வைத்து பார்த்தால் நமது உள்ளத்திலே ஆழமாக பதிகிறது, இது இறைவன் இறைக்கருளி இருக்கிற வேதம் தான். இது கன்ஃபார்ம் ஆனதுக்கு பிறகு இது உள்ள இருக்கிற தகவல் என்ன, அடுத்து திருமறைக்குள்ள நுழையணும். திருமறை எப்படி இறங்குச்சு, அதுல இருக்கிற நாம் ஆரம்பத்தில் சொன்னபடி வேறு பல தகவல்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து நாம் பார்ப்போம்.
TNTJ வீடியோ விஷனின் புதிய வெளியீடுகள்
வெளிவந்துவிட்டது. Tamil Nadu Thowheedh ஜமாத் மற்றும் பகுத்தறிவு இயக்கத்தினருக்கு இடையில் மாபெரும் விவாதம். நான்கு டிவிடிகளாக விலை ரூபாய் நூத்தி இருபது மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் TNTJ video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Cell number nine five double zero one six eight nine eight nine.